அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வக்ர கிரகம், வக்ர கிரகத்தின் மேல ரொம்ப சந்தேகம் இருக்கு எல்லாத்துக்கும். வக்ர கிரகம் என்பது சனி வக்கரமாகும், குரு வக்கரமாகும். சனி, குரு, செவ்வாய் வக்கரமாகும். மற்றபடி அஸ்தங்கம் அப்படின்னு சொல்லி ஆகும். புதனும் சுக்கிரனும் அஸ்தங்கம் ஆகும். அப்ப மற்ற கிரகங்கள் ராகு, கேது, சந்திரன் எல்லாம் அதற்குண்டான ஆதிபத்தியங்கள் கிடையாது. பிரச்சனை என்பது என்ன சொல்றான்னா சனியும் குரு, சனி குரு செவ்வாய் இவர்கள்தான் என்ன சொல்றான்னா பஞ்சமாதி ஐவர் அப்படின்னு சொல்லக்கூடியதுல 3 கிரகங்கள் வந்து வந்து என்ன சொன்னா ரொம்ப மேஜரான கிரகங்கள். செவ்வாய் மேஜரானது, குரு மேஜரானது, அதுக்கடுத்து சனி மேஜரானது. இதுகள் என்ன சொன்னா வக்ரமாகணும். வக்ரம் என்பது என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரியாமலே இருக்கு. வக்ரம் என்பது சூரிய வட்டப்பாதையில் என்ன சொன்னா எல்லா கிரகங்களும் சூரியனை சுற்றி வருகிறது. சுற்றி வரும்போது ஒரு சுணக்கம் ஏற்படுவதுதான் வக்ரம். அது இங்கிருந்து பாக்குறவனுக்கு என்ன சொல்றான்னா பின்னாடி திரும்பி சுத்துறது கணக்கா ஒரு தோற்றத்தை உருவாக்கும். ஆனால் அது அப்படி கிடையாது. அது ஒரு கொஞ்சம் சுணக்கம், சுணக்கம்தான் வக்கரமே தவிர அது என்ன சொன்னான்னா எல்லாரும் என்ன சொன்னான்னா அது வக்கரம்னு போடுறாங்க. அந்த வக்கரத்திற்குண்டான பலன் கண்டிப்பாக உண்டு. அந்த வக்கரத்துக்குண்டான பலன் என்பது அதற்குண்டான மைனஸை மனிதன் அனுபவிச்சு தான், அதை இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அப்ப அந்த ஒரு ரேசியோ போகும்போது எப்பயுமே என்ன சொன்னான்னா சூரிய வட்டப்பாதையில் போய் கிரகங்கள் சுற்றி கொண்டே வருகிறது. ஒரு கிரகம் பின்னாடி சுற்றி வந்து என்ன ஆகும், எவ்வளவு பயங்கரமான அழிவுகள் ஏற்பட்டுரும். அதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்னொரு கேள்வி என்ன இருக்குன்னா, வக்கர கிரகங்களுக்கு கிளாக் வைஸ் பார்வையா ஆன்டி கிளாக் வைஸ் பார்வையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் கேட்கறாங்க. வக்கர கிரகங்களுக்கு எப்பயுமே கிளாக் வைஸ் பார்வை தான், ஆன்டி கிளாக் வைஸ் பார்வை கிடையாது. சரி, அடுத்து இன்னொரு கேள்வி கேட்பாங்க. அப்ப எப்படி அந்த வக்கர கிரகத்தை செயல்படுத்த வைப்பது அப்படின்னா, வக்கர கிரகத்தை செயல்படுத்த வைப்பது என்ன சொல்றான்னா அந்த வக்கர கிரகத்திற்கு என்ன சொல்றான்னா ஆன்டி கிளாக் வைஸா இருக்கிறத வச்சுதான் நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு. இப்போ ஒருத்தருக்கு சனி வக்கரம், சனி வக்கரம் அப்படின்னு சொன்னா சதய நட்சத்திரத்துல போய் இருக்கு. அப்ப சதய நட்சத்திரத்துல போய் இருக்குதுன்னா இந்த சனியை வந்து நம்ம வலிமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி வரும்போது எப்பயுமே ஒரு கிரகத்தை வந்து வலிமைப்படுத்துவதற்கு ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரத்துக்கு 27வது நட்சத்திரத்தை நீங்கள் வந்து வலிமைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் அந்த கிரகம் வந்து வேலை செய்யும்னு சாஸ்திரம் சொல்லுது. இப்ப சனி வக்கரமாகி வந்து சதய நட்சத்திரத்தில் இருந்தால் நீங்க என்ன செய்வீங்க? அதுக்கு எந்த நட்சத்திரம் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து 27வது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது சதயத்திற்கு வந்து 27வது நட்சத்திரம் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து அந்த சனிக்கு சனி நின்ற நட்சத்திரம் சதயத்திற்கு அந்த 27வது நட்சத்திரம் வந்து புரட்டாதி வரும். அது சனி நிற்கிற நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரமா வரும். அப்ப எப்பயுமே வக்கர கிரகங்கள் அந்த கிரகம் நின்ற நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தை நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அந்த கிரகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் கணக்கு. அப்ப இப்படியெல்லாம் வந்து ஜோதிடத்திற்கு இதெல்லாம் 100% உண்மை. அப்ப இந்த வக்கர கிரகங்களால் உங்களுக்கு யோகமா யோகம் இல்லையா அப்படிங்கிறத மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கணும். உண்மையாகவே வக்கர கிரகங்களால் நமக்கு யோகம் வந்து கண்டிப்பாக உண்டு. வக்கர கிரகங்களால் நமக்கு யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. சனி வக்கரம் ஆயிடுச்சா கவலை விடாதீங்க, உங்களுக்கு சனியால் பெருத்த யோகம் உண்டு. அதை லக்கணத்திற்கு என்ன காரகத்துவம் வருகிறதோ அந்த காரகத்தின் மூலமாக நீங்கள் ஒரு பெரிய யோகத்தை வந்து கண்டிப்பாக அனுபவிப்பீர்கள். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கண்டிப்பாக கிடையாது. குரு வக்கரம் ஆயிடுச்சா அது உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் உடையது. ரெண்டாவது குருவுக்கு பொதுவான கருத்து என்ன சொல்றான்னா வந்து குழந்தைகள் அப்படிங்கிறான். அப்ப குழந்தைகளால் பெரிய யோகத்தை அனுபவிப்பீங்க. சனி வக்கரம் ஆயிட்டா வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் வந்து இப்ப என்ன பெரிய யோகத்தை அனுபவிப்பீங்களான்னு கேட்கலாம். நீங்கள் வந்து பெரிய யோகத்தை அனுபவிக்கவில்லை என்று சொன்னால் உங்களுடைய குழந்தைகள் பெரிய யோகத்தை அனுபவிக்கும். உங்க குழந்தைகள் பெரிய யோகத்தை கண்டிப்பாக அனுபவிக்கும். ஏன்னா தொழில், சனினா தொழில், ஆயுள். சனி வக்கரமான வீட்டுல வந்து என்ன நடந்திருக்குன்னா இளம் வயது மரணங்களை வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். வக்கரம் என்பது இளம் வயது மரணங்களை கண்டிப்பாக, இளம் வயது மரணங்களை உங்களுடைய இளம் வயதில் உங்களுடைய அப்பாவோ அம்மாவோ அப்ப ரொம்ப க்ளோஸ் ரிலேஷனோ கண்டிப்பாக வந்து இறப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து 100% உண்டு. அப்ப இந்த வக்கர கிரகங்கள் ஒரு பழி வாங்கி கொண்டுதான் மேன்மையை கொடுக்கும். யோசனை பண்ணிக்கிட்டு வக்கர கிரகங்கள் ஒரு பழி வாங்கித்தான் ஒரு யோகத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்ப என்ன சொன்னான்னா அந்த நீள்வட்ட பாதையில் வந்து சூரியனை சுற்றி வரும்போது ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது அந்த சூரியனுக்கு வந்து என்ன சொல்றான்னா 5ல இருந்து எடுத்துக்கணும். இப்ப சூரியன் நின்ற இடத்திலிருந்து 5, 6, 7, 8, 9 இந்த 5 இடங்களுக்கு வந்து இந்த கிரகங்கள் போகும்போது தான் சனி, குரு, செவ்வாய் போகும்போது தான் வக்கர கதியை அடைகிறது. அதுதான் உண்மை. அப்ப நம்ம வந்து என்ன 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 செய்யணும்னா, இந்த மாதிரி ஜாதகத்தை போடும்போது இப்ப சாஃப்ட்வேர் வந்து நல்லா சாஃப்ட்வேர் அதை வந்து நம்ம பார்த்துட்டு வக்கரமான கிரகத்திற்கு உண்டான பிரீதியை நீங்க பண்ணித்தாகணும். வக்கரமான கிரகத்திற்கு உண்டான பிரீதியை வந்து இது பண்ணித்தாகணும். அதாவது வந்து வானமண்டலத்துல வந்து ஒரு சின்ன ஷேக்கிங்னஸ் ஆகுது, அது நமக்கு கண்ணுக்கு தெரியும் போது வக்கரம் அப்படின்னு சொல்றோம். வக்கரத்திற்கு நம்ம அஸ்ட்ராலஜி ரீதியா என்ன சொல்லியிருக்காங்க, சூரியனுக்கு வந்து 5, 6, 7, 8, 9 வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து அந்த சனியோ குருவோ அதற்கடுத்து வந்து என்ன சொன்னாங்கன்னா செவ்வாயா இருந்தாலும் அது வக்கரம். அப்ப என்ன செய்யணும்னா 35 வயது வரைக்கும் வந்து வக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி வந்து விட்டது என்று சொல்லணும். 35 வயது வரைக்கும் நீங்கள் யோகக்காரனாக மாற முடியாது, யோகக்காரராக மாற முடியாது. அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் 35 வயதிற்கு மேல் வந்து என்ன சொன்னா பெரிய யோகத்தை இந்த வக்கர கிரகங்கள் கொடுக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. அதுல எந்த வித மாற்று கருத்துமே வந்து கண்டிப்பாக கிடையாது. இப்ப குரு வக்கரம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னா குழந்தைகளை வைத்து வந்து ஒரு போராட்டங்கள் என்பது உண்டு. ஆனால் அதே குழந்தைகள் அதான் போராட்டத்தை கொடுத்துத்தான் வாழ்க்கையில் பின்னாடி வந்து பெரிய யோகத்தை வந்து கொடுப்பார்கள் இந்த வக்கர கிரகங்கள். இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப நம்ம என்ன செய்யணும், செஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொன்னோம்னா சனி வக்கரம் ஆயிடுச்சா 35 வயது வரை நமக்கு நல்ல தொழில் கிடைக்காது, நல்ல தொழில போய் அமைய முடியாது, என்னமாவது ஒரு பிரச்சனை வந்துடும். என்னைக்கு 35 வயது வந்து நமக்கு வந்து ஆரம்பிக்குதோ அல்லது 35 முடிஞ்சு 36 இருக்கோ அப்ப நீங்க கொடிகட்டி பறக்கின்ற ஒரு யோகத்தை வந்து கண்டிப்பாக அனுபவிப்பீர்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. எல்லாரும் அனுபவிக்க முடியும். அப்ப அதற்குண்டான இது என்ன செய்யணும், இப்ப சனி வக்கரம் ஆயிடுச்சுன்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிறது. ரொம்ப சிம்பிளான வழிபாடு தான். சனி வக்கரம் ஆயிடுச்சுன்னா வந்து என்ன சொன்னான்னா இந்த எல்லைக்காவல் தெய்வத்தை கும்பிடுவதற்கு இவனுக்கு இன்ட்ரெஸ்டே வராது. எல்லைக்காவல் தெய்வத்தை வந்து கும்பிடுவதற்கு இவனுக்கு இன்ட்ரெஸ்டே வராது. ஏன்னா அது கண்ணிலையும் காட்டாது. மற்ற எல்லா தெய்வங்களையும் விழுந்து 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 கும்பிடுவாங்க. சனி வக்கரமானவன் வந்து கண்டிப்பாக ஒரு சரியான எல்லைக்காவல் தெய்வத்தை பிடித்து விட்டான் என்று சொன்னால் அவன் உயர உயர பறக்கக்கூடிய ஒரு யோகத்தை அந்த சனி கொடுப்பார். இவருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வராது, அந்த கொடுப்பினை வராது, அந்த இடத்திற்கு போகணுங்கிற எண்ணம் வராது. அதான் வக்கரம். சரி, குரு வக்கரம் ஆயிருச்சு. அப்ப குரு வக்கரம் ஆயிருச்சுன்னா இவனுக்கு என்ன தோணணும்னு சொல்லலாம். நம்ம ஜாதகத்துல குரு வக்கரம் ஆயிருச்சு, நம்ம என்ன செய்யணும்? அசைவ உணவுகளை தவிர்க்கணுங்கிற எண்ணம் வராது. போட்டுக்க அடிச்சு வெளுத்து எழுதிவான்.
அப்ப வெளுத்து எரியும் போது என்ன நடக்கும்னா வந்து என்ன சொன்னான்னா, எந்த ஒரு கிரகம் வந்து என்ன அனுஷ்டானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதி இருக்கிறது. என்ன அனுஷ்டானத்தை கடைபிடிக்கணும்னு ஒரு விதி இருக்கிறது. அந்த விதியை விட்டு விட்டு என்ன சொன்னான்னா, அப்பதான் அது வந்து என்ன சொன்ன உங்களை திரும்பி பார்க்கும். நீங்க அதை திரும்பி பார்க்க, இறைவனை திரும்பி பார்க்க வேண்டும், வைக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன சொன்னான்னா, நீங்கள் ஆச்சார அனுஷ்டானமாக இருங்க, உங்களை இறைவன் திரும்பி பார்ப்பார். நான் ஆச்சார அனுஷ்டானமாக இருக்க முடியாது அப்படின்னு சொன்னால் அவர் உங்களை பத்தி கேர் பண்ணவே மாட்டார், கேர் பண்ணவே மாட்டார். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், சனி வக்கரமானால் எல்லை காவல் தெய்வங்களை கண்டிப்பாக நீங்க வணங்குங்க. அது சனிக்கிழமையா பார்த்து வணங்கி, சனிக்கிழமையா பார்த்து ஒரு ஊருக்கு அவுட்டர்ல இருக்கிற என்ன கோவிலாக இருந்தாலும் சரிதான், அது ஆண் தெய்வமா இருக்கணும். அந்த தெய்வத்திற்கு போய் நல்லா வந்து என்ன சொன்னான்னா, கொஞ்சம் அசைவ உணவுகள் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சட்டத்துல சொல்லலை. நம்ம வேணா ஒரு அசைவ உணவு அப்படிங்கிறது என்ன சொன்னா என்ன வைக்கலாம், முட்டை வைக்கலாம். முட்டை என்ன வந்து இது முட்டை பப்ஸ் வைக்கலாம், முட்டை பப்ஸ் வைக்கலாம். அதை வச்சு வந்து என்ன சொன்னா ஒரு நல்ல வந்து என்ன சொன்னா கருப்பு கலர், கருப்பு கலர் அப்படிங்கிற போண்டா தான் இப்போ வந்து நமக்கு வந்து கருப்பு கலர். அதை வச்சு என்ன சொன்னா ஒரு 8 சூடத்தை வந்து பொருத்தி விட்டு வாருங்கள். உங்களுடைய தொழிலில் நீங்கள் ஜொலிப்பீர்கள், தொழிலில் கண்டிப்பா ஜொலிப்பீர்கள். அப்ப வந்து என்ன சொன்னான்னா, இதெல்லாம் நிதர்சனமான உண்மை. இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா, அந்த கொடுப்பினையை வந்து அந்த தெய்வங்கள் காட்டாது. அதாவது வந்து எது ஒன்று நமக்கு மைனஸோ நம்ம அதை தேடி போகணும், நம்ம அதை தேடி போகணும். நமக்கு தேடி போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வராது. அப்ப அது நமக்கு ஈர்ப்பு சக்தியை கொடுக்காது. அப்ப நீங்க போகணும். போய் வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு சனிக்கிழமை சனிக்கிழமை மாசத்துல 2 சனிக்கிழமை, வளர்பிறை சனிக்கிழமை தேய்பிறை சனிக்கிழமை போய் சனி வக்கரமானவங்க எல்லைக்காவல் தெய்வத்திற்கு 2 முட்டை பப்ஸ் வாங்கி வந்து வச்சு வந்து 2 ஒரு போண்டா பாட்டில் வச்சு 8 சூடத்தை பொருத்தி விட்டுட்டு கோயில் அடைச்சு கிடந்தாலும் பரவாயில்ல, எங்க ஐயா சனீஸ்வர பகவானுக்கு அடைச்சு கிடந்த கோயிலை கும்பிட்டா தான் ரொம்ப சந்தோஷப்படுவார். அப்பேற்பட்ட அருமையான தெய்வம். நீங்கள் சனியை யாரும் வந்து குறைத்து எடை போட்டு விடாதீர்கள். அப்ப அதை ஒரு 8 சுற்று சுற்றி அடைச்ச கோயிலே வந்து சுத்தி கும்பிடுங்க. கண்டிப்பாக என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா பரிமளிக்கக்கூடிய ஒரு யோகம் வரும். தொழிலில் நஷ்டங்கள் வராது, பிரச்சனைகள் வராது. ரெண்டாவது, சனி வக்கரமானவர்கள் என்ன செய்யணும்னா, ஏழை தொழிலை உங்கள்கிட்ட வந்து ஒரு சண்டித்தனம் பண்ற தொழிலாளர்கள் அல்லது வேலை பார்க்குற இடத்துல உங்களை வந்து பிரச்சனைக்கு இழுக்கிற ஒரு சக தொழிலாளி இருந்து கொண்டே இருப்பான். அவனுக்கு என்ன அதை சகித்து கொள்ளுங்கள். அதை சகித்து கொண்டு என்ன சொன்னானா அவனுக்கு என்ன சொன்னானா ஏதாவது என்ன சொன்னானா பீடி குடிப்பானா பீடி வாங்கி கொடுங்க, சிகரெட்டு குடிப்பானா சிகரெட்டு வாங்கி கொடுங்க, கோட்டை அடிப்பானா கோட்டர் வாங்கி கொடுங்க. அவன் குடிக்க குடிக்க வந்தா சார் நம்ம தரத்திரம் போகும்.
ஆனா நம்ம ஏன்னா அவன் எப்ப அதை அப்படி வாங்கி குடிச்சாலோ நம்மளை எரிச்சல் படுத்துகிறவனா தான் இருப்பான். அதனால இப்படி பண்ணிக்கிடு. அதுக்கடுத்து குரு. இந்த குரு வக்கரமானவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, குழந்தைகளால் பாதிப்புகள் வரும். குழந்தைகளால் பாதிப்பு வரும். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, ஏதாவது வந்து குரு வக்கரமானவர்கள் ஜீவசமாதி வழிபாடை பிடிச்சிருக்கும். குரு வக்கரமானால் ஜீவசமாதி வழிபாடை பிடிக்கணும். அந்த ஜீவசமாதியிலையும் உங்களுக்கு நிம்மதியாக கும்பிட விட மாட்டாங்க. அங்க ஒரு போராட்டத்தை கொடுக்கும். அப்ப நம்ம அந்த போராட்டத்தை கொடுக்கும் போதே நமக்கு தெரிஞ்சிரும், ஐயா வக்கரமானவர் வக்கரமான வேலையை செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும், அதை பத்தி கண்டுக்கிடவே கூடாது. அதை பத்தி கண்டுக்கிடவே கூடாது. அந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனை உங்களுக்கு வரும், அதுக்குண்டான ஒரு மனஸ்தாபங்கள் அந்த இடத்துல இருக்கும். அந்த ஜீவசமாதி வழிபாடு பண்ண போகும்போது அப்ப அது எந்த கிழமைகளில் பண்ணலாம் அப்படின்னா வந்து சித்தர்கள் அடங்கிய அந்த நட்சத்திர நாள்ல வந்து அங்க குரு பூஜை நடத்தினாலோ, மாசம் மாசம் அல்லது என்ன சொன்னான்னா வந்து குரு பூஜை நடத்தினாலோ, சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்கிற இடத்துக்கு நீங்க போங்க. போய் வந்து என்ன சொல்றான்னா வந்து நேட்டா குரு என்று சொன்னால் இனிப்பு பழங்கள் வாங்கி, பழங்கள் அப்படி பழங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னா வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம். வாழைப்பழம் வந்து என்ன சொன்னா ஒரு சீப்பு வாங்கி கொடுங்க. கரெக்டா வந்து 21 பழம் வாங்கி கொடுங்க, அல்லது 12 பழம் வாங்கி கொடுங்க. இந்த அளவு இதை வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து வர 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 என்ன சொன்னான்னா வந்து அங்கே அது விநியோகிக்கப்பட வேண்டும். இரண்டாவது எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுங்க. மஞ்சள் கலர், குருவுக்கு பிடித்த கலர் வந்து மஞ்சள் கலராக இருக்கிற காரணத்துல எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுங்க. இனிப்பு வாங்கி கொடுங்க. இந்த வக்கரகதி வந்து என்ன சொன்னா மாறும். வக்கரகதி கண்டிப்பாக மாறும். ஆனா குருவை சரிப்படுத்துவதற்கு ஜீவசமாதி தான். அதற்கடுத்து செவ்வாய். செவ்வாய் வக்கரமாகிவிட்டதா இளைய சகோதர ஸ்தானாதிபதிகளிடம் பிரச்சனை வைத்துக் கொள்ளாதீர்கள். மனை மண், மனை மண். அப்ப மனை மண், மனைனா யாரு? மனைவி. ஆணுன்னா பெண்ணு, பெண்ணுன்னா ஆணு. இவங்கள் மூலமாக நமக்கு வந்து என்ன சொன்னா ஒரு நிம்மதி கிடைக்காது, நிம்மதி இருக்காது, பிரச்சனை இருக்கும். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய்க்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து செவ்வரளி மாலை போடுங்கள். செவரளி மாலை போட்டு 2 தீபத்தை வந்து பொருத்தி விட்டுட்டு வாங்க. அந்த வக்கரத்தன்மையுடைய தோஷம் வந்து கண்டிப்பாக குறையும், அதுல இருக்கிற பிரச்சனைகள் தீரும். என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் ஒரு பொழுதாகும் செவ்வாய் வக்கரமானவன் மனையாலும் மண்ணாலும் பெரிய யோகத்தை அடைவான். குரு வக்கரமானவன் என்ன செய்வான் தெரியுமா? குழந்தையால் பெரிய யோகத்தை அடைவான். சனி வக்கரமானவன் என்ன சொல்வான்? என்னைக்கு இருந்தாலும் தொழிலில் வந்து ஒரு பெரிய கெட்டிக்காரனாக வருவான் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இந்த வக்கர கிரகங்களை வந்து எப்படி வேலை செய்ய வைக்கணும்? வக்கர கிரகங்கள் நின்ற நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தை நீங்க ஆக்டிவேஷன் பண்ணுங்க, கண்டிப்பா வக்கர கிரகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
மற்ற சாதாரண கிரகங்களுக்கு 27வது நட்சத்திரம், அது நின்ற நட்சத்திரத்துக்கு 27வது நட்சத்திரத்தை வந்து நாம செயல்படுத்தணும். வக்கர கிரகங்களுக்கு மட்டும் அது நின்ற நட்சத்திரத்துக்கு 2வது நட்சத்திரத்தை நீங்கள் இயக்குங்கள். கண்டிப்பாக அது சாதாரணமாக இயக்கும் இல்லையா? இப்ப வந்து ஒரு சதயத்துல வந்து ஒரு வக்கர கிரகம் உட்கார்ந்துருக்குன்னா அந்த சதயத்துக்கு அது வந்து 27வது நட்சத்திரம் தான் 2வது நட்சத்திரம். நம்ம குழப்பம் இல்லாம வந்து சில விஷயங்களை தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வக்கர கிரகங்கள் நின்ற நட்சத்திரத்திற்கு 2வது நட்சத்திரத்தை செயல்படுத்துங்கள். சாதாரணமாக இருக்கின்ற கிரகத்தை சரிபடுத்த வேண்டும் என்று சொன்னால் அந்த கிரகம் நின்ற நட்சத்திரத்துக்கு 27வது நட்சத்திரத்தை செயல்படுத்துங்கள். வக்கர கிரகம் நன்மை செய்யும், தீமை செய்யாது. ஆனால் ஒரு இழப்பு என்று சொல்லக்கூடிய ஒன்று உண்டு. அந்த இழப்பு என்பது வந்து என்ன சொன்னா சில நேரங்களில் உயிர்காரகமாக இருக்கலாம், சில நேரங்களில் உயிர் பொருள் காரகமாக இருக்கலாம். சனி என்று சொன்னால் ஆயுள், இறப்பு சார்ந்த தோஷம். குரு என்று சொன்னால் பெரும் பண தோஷம். அப்ப குழந்தைகளால் வந்து என்ன சொன்னான்னா வந்து குழந்தைகளை படிக்க வைப்பதனால் பெரும் பணத்தை செலவழித்து படிக்க வைப்பதும் அந்த வக்கரகதி தான். செவ்வாய் என்று சொன்னால் மனைவியால் போராட்டம். செவ்வாய் என்று சொன்னால் மங்களக்காரியம். அப்ப இதெல்லாம் சால்வ் பண்ணுவது இப்படித்தான் சால்வ் பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வக்கர கிரகங்கள் உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். பிற்காலத்தில் அதனால் நீங்கள் பெரிய யோகசாலிகளாக இருப்பீர்கள் என்று சான்றுடன் உங்களுக்கு சொல்ல முடியும். இருந்தாலும் பயப்பட வேண்டாம். ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். வக்கர கிரகங்களுடைய பார்வை எப்பயுமே ஆன்டி கிளாக் வைஸா பார்க்காது, நேராகத்தான் பார்க்கும். அதிலும் உங்களுக்கு குழப்பம் வேண்டாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.